யாரெல்லாம் பிரதம திதியில் பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பாம்பன் சுவாமியை வழிபடும் போது நமக்கு அதீத பலனை கிடைக்கும். அதுக்கு மற்றவங்களை வழிபடக்கூடாதான் அப்படி கிடையாது. பாம்பன் சுவாமி கோவிலுக்கு போனால் நமக்கு என்ன முதல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு மன அமைதி கிடைக்கும். நம்மளோட எண்ண ஓட்டம் ஒரு சீர்நிலைக்கு வரும். யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் வந்து இப்போ தான் ஆரம்பிக்க போகிறோம், பிஸ்னஸ்க்கு பிளான் பண்ண கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க எல்லாமே பாம்பன் சுவாமி கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்துட்டு நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக அதுக்கான மாற்றம் என்னன்னு தெரியும். கருவறையை சுற்றி நீங்கள் வாங்க, கையில் ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சுற்றி வரும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். பௌர்ணமி திதி வரக்கூடிய நாளில் பாம்பன் கோயிலுக்கு பாம்பன் சுவாமியை பார்த்துட்டு இரவு பூஜை பார்த்துட்டு அங்கேயே நைட் தங்கிட்டு வரும்போதும் நமக்கு அந்த எலும்பு முறிவு வந்து கூடுறதாக அங்கே வந் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் சொல்லக்கூடிய உண்மையாக இருக்குது. பக்தி கேஃப் நேயர்களுக்கு வணக்கம். நான் கஜலட்சுமி. நம்ம இன்னைக்கு பாம்பன் சுவாமியை பற்றி பார்க்க போகிறோம். பாம்பன் சுவாமி நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகரோட ஒரு பெரிய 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 பக்தர். அவரை அவர் ஒரு சித்தர்களுடைய நமக்கு கொடுக்கக்கூடிய அருள் மிக பெரிய வரப்பிரசாதம். அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்றது தெரியும். வாய்ப்பு இருக்கிறவங்க யார் எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். அந்த கோவில் எங்கே இருக்குன்றதை நான் கடைசியில் சொல்கிறேன். பாம்பன் சுவாமியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் சித்தர்களை பற்றி இதான் இந்த இன்னிலேருந்து நம்ம முதல்ல ஆரம்பிக்கிறோம். என்னென்னா, ஒவ்வொரு சித்தர் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு திதிக்கும் உகந்ததுன்னு ஆரம்பிக்கிறோம். பாம்பன் சுவாமி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரதம திதியில் பிறந்தவங்களுக்கு உரிய சித்தராக வருவார் அவர். யாரெல்லாம் பிரதம திதியில் பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பாம்பன் சுவாமியை வழிபடும் போது நமக்கு அதீத பலனை கிடைக்கும். அதுக்கு மற்றவங்களை வழிபடக்கூடாதான் அப்படி கிடையாது. பௌர்ணமி திதி, அமாவாசை திதி, பிரதம திதி, இவங்க மூணு பேருக்குமே பாம்பன் சுவாமி அதீத பலன் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த திதியில் பிறந்தவங்க அந்த கோவிலுக்கு போகும்போது ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். பாம்பன் சுவாமி கோவிலுக்கு போனால் நமக்கு என்ன முதல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு மன அமைதி கிடைக்கும். நம்மளோட எண்ண ஓட்டம் ஒரு சீர்நிலைக்கு வரும். நம்மளுடைய மனமும் எண்ண ஓட்டமும் ஒரு நிலைக்கு வந்துட்டாலே நம்ம செய்யக்கூட அனைத்து வேலைகளும் நமக்கு வெற்றியாக கிடைக்கும். அதுலேயும் பாம்பன் சுவாமி கோவிலில் நமக்கு என்னெல்லாம் நமக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி திதி அன்னைக்கு நம்ம பாம்பன் கோயிலுக்கு போகும்போது, பாம்பன் சுவாமி கோயிலுக்கு போகும்போது நம்மளோட மனம் அமைதியாக இருக்கும். அங்கே நடக்கக்கூடிய பூஜை, பௌர்ணமி பூஜை நம்ம பார்க்கும்போது நமக்கு செல்வ வளம் ப்ளஸ் நம்மளோட பிஸ்னஸில் நமக்கு எவ்வளோ நம்ம தோல்வி சந்தி சந்திச்சிட்ருக்கோமோ அதுலேருந்து நம்ம விடுபடலாம். யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு, யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் வந்து இப்போ தான் ஆரம்பிக்க போகிறோம், பிஸ்னஸ்க்கு பிளான் பண்ண கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க எல்லாமே பாம்பன் சுவாமி கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்துட்டு நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக அதுக்கான மாற்றம் என்னன்னு தெரியும். பாம்பன் சுவாமி கோவில் கடலோரம் இருக்கிறதுனால அந்த கோவிலில் அந்த பௌர்ணமி அன்னைக்கு கிடைக்கக்கூடிய, எப்பயுமே பௌர்ணமி திதி அன்னைக்கு கடலோரம் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போகும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். பௌர்ணமி திதி அன்னைக்கு நம்ம கிரிவலம் போவோம், கரெக்டுங்களா? அதே மாதிரி நீங்கள் பௌர்ணமி திதி அன்னைக்கு பாம்பன் சுவாமிக்கு போயிட்டு கிரிவலம் மாதிரி முடிஞ்சால் நூற்றி எட்டு முறை கருவறையை சுற்றி நீங்கள் வாங்க, கையில் ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சுற்றி வரும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம வந்து பாம்பன் கோயிலுக்கு போகும்போது நமக்கு நல்ல அதீத பலன் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சித்தர்களும் குருமார்களும் நமக்கு நம்மளுடைய கர்ம வினையை கரைக்கவும் குறைக்கவும் நமக்கு வழிவகுப்பாங்க. அதுவும் இந்த மாதம் வரக்கூடிய பத்தாம் தேதி, ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா குரு பௌர்ணமி. குருவாரம் வரக்கூடிய பௌர்ணமி நமக்கு அதீத விஷ பலன்களை கொடுக்கும். குருவாரம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சித்தர்களை வழிபடும் போது நமக்கு அதீத பலனும் கிடைக்கும். அதில் நீங்கள் இந்த பௌர்ணமி வரக்கூடிய நாள், இந்த குருவாரம் பௌர்ணமி வரக்கூடிய நாள் நீங்கள் பாம்பன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஊதுவத்தி கையில் ஏற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் திருவண்ணாமலைக்கு எப்படி கிரிவலம் போகிறீங்களோ உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்த முடியுமோ நீங்கள் பாம்பன் சுவாமியோட சன்னதியை சுற்றி வாங்க. அங்கே நமக்கு முருகர் இருக்கார், பாம்பன் சுவாமி சிலை ரெண்டு பேரும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சால் நெய் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாமிக்கு ஏதாவது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு, இல்லை பூ மலர்களை வாங்கி கொடுத்துட்டு அன்னதானத்துக்கு நீங்கள் பண்ணுங்கள். இது ரொம்ப அதீத விஷய பலனை கொடுக்கும் நமக்கு. அதே மாதிரி வாய்ப்பு இருக்கவங்க இப்போ ஆக்சிடென்ட் ஆகிட்டு எலும்பெல்லாம் வந்து உடஞ்சிருக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா பௌர்ணமி திதி வரக்கூடிய நாளில் பாம்பன் கோயிலுக்கு பாம்பன் சுவாமியை பார்த்துட்டு இரவு பூஜை பார்த்துட்டு அங்கேயே நைட் தங்கிட்டு வரும்போதும் நமக்கு அந்த எலும்பு முறிவு வந்து கூடுறதாக அங்கே வந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் சொல்லக்கூடிய உண்மையாக இருக்குது. அதே மாதிரி மனநிலை நமக்கு வந்து ஒரு தெளிவான மனநிலை இல்லை, நம்மளால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல, நமக்கு வந்து இந்த பௌர்ணமி அமாவாசை வரக்கூடிய நாளில் நம்மளுடைய மன எண்ண ஓட்டம் வேறு மாதிரி ஆகுதுன்றவங்க அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் நைட் தங்கிட்டு வரும்போதும் நமக்கு அதுவும் ஒரு அதீத பலனை கொடுக்குது. பாம்பன் கோயில் சுவாமிக்கு நீங்கள் பௌர்ணமி அமாவாசை பிரதம திதி வரக்கூடிய நாளில் நீங்கள் போயிட்டு வரும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். அதே மாதிரி மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாள் வரக்கூடிய பிரதம திதி அன்னைக்கு தான் நமக்கு மயூர சேவை இருக்குது. பா பாம்பன் சுவாமிக்கே ஊரிய மயூர சேவை அன்னைக்கு ரொம்ப கிராண்டாக ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அதையும் பயன்படுத்திக்கங்க. நான் அது கிட்ட வரும்போதும் நான் உங்களுக்கு அந்த டேட் என்னன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெகுலராகவே நம்ம பாம்பன் சாமி கோயிலுக்கு போயிட்டு வரும்போதும் சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதும் நம்மளுடைய ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு வைப்ரேஷன் நம்ம வந்து கண்டிப்பாக உணரலாம். நான் வந்து சித்தர்கள் கோயிலுக்கு அடிக்கடிக்கு போயிட்டு வருவேன்றது நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன். நான் அதில் பிரதானமாக போகக்கூடிய கோயில் பாம்பன் சுவாமி. ஏன் அப்படின்னா என்ன ஒரு பெரிய இக்கட்டான ஒரு உடல் ரீதியான பிரச்சனையிலேருந்து முதல்ல எனக்கு எனக்கு வந்து ஒரு உடல் தெளிவும் மன தெளிவும் கொண்டு வந்து கொடுத்ததுக்கான முக்கிய காரணம் பாம்பன் சுவாமி தான். நான் ரெகுலராக ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பாம்பன் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். அதுலேயும் பர்டிகுலராக பௌர்ணமி திதி அன்னைக்கு கண்டிப்பாக போயிடுவேன். நம்மளுடைய தொழில் முன்னேற்றத்துக்கு முக்கிய முக்கிய காரணமாக அது அமையும். அந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு யாரெல்லாம் தொழில் பண்ணுறன்றவங்க அங்கே போகலாம். அதே மாதிரி மனநிலை பாதிப்பு இருக்கிறன்றவங்க அன்றைக்கி அங்கே போகலாம். போகும்போது நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும் நமக்கு. அதே மாதிரி நான் இன்னொரு காவாங்கர சுவாமி கோ சன்னதிக்கும் போவேன். அது அதோட பதிவும் இன்னொரு வாட்டி நம்ம பார்ப்போம். பாம்பன் கோவிலுக்கு போகிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஊதுவத்தி வாங்கிட்டு போங்க. ஏன்னா அங்கே கற்பூரம் ஏற்ற மாட்டாங்க, நெய் தீபமும் அந்த அளவுக்கு கிடையாது. நீங்கள் ஊதுவத்தி உங்களால் முடிஞ்ச என்ன ஊதுவத்தியோ நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அந்த ஊதுவத்தி ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த பௌர்ணமி போகிறவங்க நூற்றி எட்டு முறை சுற்றி வாங்க. முடியாதவங்க ஆறு முறையாவது சுற்றுவாங்க சுற்றி வாங்க. சுற்றி வந்து மூணு எலுமிச்சைப்பழம் வாங்கி நம்ம பாம்பன் சுவாமி கோவில் சன்னதியில் கொடுக்கும்போது அதில் சாமிக்கிட்ட வச்சுட்டு நமக்கு ஒரு எலுமிச்சைப்பழம் திருப்பி கொடுப்பாங்க. மீதி ரெண்டு எலுமிச்சைப்பழம் அங்கே வச்சுப்பாங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வேண்டிக்கிட்டு அந்த மூணு எலுமிச்சைப்பழம் கொடுக்குறீங்களோ கண்டிப்பாக அது வந்து நிறைவேறதா எல்லாரோடைய பக்தர்கள் சொல்லக்கூடிய உண்மையும் இருக்குது. நானுமே அதை நிறைய விஷயத்தில் உணர்ந்திருக்கேன். அதை தான் நம்ம நேயர்களுக்கு பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். வாய்ப்பு இருக்கவங்க பாம்பன் குமரகுரு பாம்பன் சுவாமிகளை ஒரு முறையாக தரிசனம் பண்ணுங்க. நமக்கு அதீத பலன் கிடைக்கும். நான் வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.